Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா பிரேட்ஹல்வா. இது ரொம்ப டேஸ்டியாக யம்மியாக இருக்கும். இந்த ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எட்டு பிரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டில் சைட் சைட் கார்னரில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு ரெண்டு ப்ரெட்டாக எடுத்து ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எட்டு ப்ரெட்க்கு ஒரு கிளாஸ் ஆஃப் சுகர் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு முந்திரி எடுத்துக்கலாம். இது கூடவே இலைச்சி பொடி எடுத்துக்கலாம், அதாவது ஏலக்காய் பொடி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து பொன்னிறமாக வறுக்கிறதுக்கு எண்ணெயில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சூடானதும் அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை ப்ரெட்டை வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரியே எல்லா ப்ரெட்டையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அல்வா செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ஒரு டம்ளர் தேவையான அளவு பால் ஆட் பண்ணிக்கலாம். அதே அளவு எந்த அளவில் நம்ம கிளாஸில் பால் எடுத்தோமோ அதே அளவில் ஒரு கிளாஸ் அளவு வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இலாய்ச்சி பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பால் கொதிக்க ஆரம்பிச்சோடனே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பால் வற்றிடும். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா பால் கொதிச்சதுக்கப்புறம் இந்த வறுத்து வச்சுருக்க நெய்யில் வறுத்து வச்சுருக்க ப்ரெட் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இந்த ப்ரெட்டு பாலோட நல்லா ஊறி கெட்டியான பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜில் பாருங்கள், கெட்டியான பதத்துக்கு வந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க சுகரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட லைட்டாக வாசனைக்கு பன்னீர் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பன்னீர் எசன்ஸ் சேர்த்துட்டு முந்திரியை லைட்டாக நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக பொன்னிறமாக வந்தாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படியே எண்ணெயோட ஹல்வாவோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், இப்படி எடுத்தால் அப்படியே ஒட்டாமல் விழணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான பிரேட்ஹல்வா தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.